யானை உள்ள ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தது, அதையும் ஒரு பாரா பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. நம்ம சேனல்ல போய் பாருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்கும் மீண்டும் வரும் வரை இனிய காலை வணக்கங்கள். Happy morning, have a nice day. யார கட்டுறீங்க? உங்களேவா? என்னை ஜூம்ல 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 வராதீங்க. எங்க பார்த்தாலும் ஒவ்வொரு கவுண்டர் இந்த மாதிரி கூட்டம் நின்றுகிட்டே இருக்கேப்பா. உள்ளேயும் பார்த்தா டிக்கெட் வாங்குறதுக்கு அவ்வளவு பேர் நிக்கிறாங்க, வெளியும் அவ்வளவு பேர் நிக்கிறாங்க. நம்ம சேனல் லைவ்ல இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே நம்ம லைவ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். நம்ம போறோம் எங்க சேனல் நாங்களே தான் பெருமையா பேசிக்கணும், யாரு பெருமையா பேசுவா? ஆக்சுவலா ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வச்சிருக்க பேர் வந்து all India radio,
All India.
all India radio. ஆனா நான் வந்து பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஓட்ட பானையில நண்டு விழுந்த மாதிரி.
ஓ ஆஹ் நான் அமைதியா இருந்தாலே பொதுவா என் ஹஸ்பண்டுக்கே பிடிக்காது.
போர் அடிக்குங்க, பேசிக்கிட்டே இருந்தா அதுக்கு மேல போர் அடிக்கும்.
அதுக்கு நான் பேசாம இருந்திருப்பேன்ப்பா, போரே அடிக்காதேப்பா உனக்கு. லைவ்ல இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல போட்டிருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா டுடே ரொம்ப டயர்டுங்க. வீட்டுல இருந்தா கூட நானு மூணு மணிக்கு எந்திரிப்பேன். இங்க நான் நைட்டு ஃபுல்லா பஸ்ல தூங்கவே இல்லைங்க. புக் பண்ணி தான் வந்தோம். ஆனா எனக்கு தூக்கம் வரல, ஸ்லீப்பிங்ல வரல, உட்காந்து வர்றதுலதான் வந்தோம்.
ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங் பஸ் தான்.
சீட்டிங் ஸ்லீப்பிங் கிடையாது. நல்லா டயர்டு, சீட்டும் கம்ஃபர்டபுளா இல்லை எனக்கு. நான் அதனாலதான் பஸ்ல போறதை அவாய்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நான் ஹைட்டா இருக்கறனால அந்த முட்டியெல்லாம் என்னால கம்ஃபர்டபுளா வந்து உட்கார முடியாது. அதனால ட்ரெயினை வந்து செலக்ட் பண்ணுவேன் எப்பயுமே நானு.
அப்படியே ரொம்ப ட்ரெயின் இல்லை, ரொம்ப தூரம் டிராவல் பண்றேன் அப்படின்னா ஸ்லீப்பிங் பஸ்ல வந்து ஸ்லீப்பிங் கோச் தான் போவோம்.
Sleeper coach.
Sleeper coach அதனால போவோம். ஆனா ஐயா என்னைய கூட்டிட்டு போனா உட்காந்து சிட்டிங்ல தான் கூட்டிட்டு போறது. அவர் போனா மட்டும் வந்தே பாரத்ல போறாரு, ஸ்லீப்பிங் கோச்ல புக் பண்ணி போறாரு, ஏசில போறாரு. நம்ம போனா மட்டும் நான் ஏசி, உட்காந்து போறது கூட இடம் இருக்காது, அன்ரிசர்வ். பாருங்க எவ்வளவு பார்ஷாலிட்டி பாக்குறாருன்னு. இத பத்தி நாளைக்கு லைவ்ல நம்ம நிறைய பேசணும் ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட. இவரை இவரை பார்த்து நிறைய பேரு நல்லவரு, ஒரு குழந்தை மாதிரி எல்லாம் லைவ்ல நிறைய பேர் சொல்றீங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். பொய், அதெல்லாம் பொய் பொய் சொல்றாங்க. என்ன அந்த காமெடி
பொய் சொல்றாரு இவர், ஆனா பொய் சொல்றாரு.
அந்த மாதிரி பொய் பொய் பொய்
இவங்களே சொல்லியிருக்காங்க ரெண்டு வருஷம் குழந்தை மாதிரி.
கிடையாது. இது விஷம், இது வந்து விஷ பாட்டில், ஃபால்ட் ஆயில்,
வாழைக்காய்.
ஃபாலிட் ஆயிலா இந்த மாதிரி என்ன சொன்னாலும் குறை கண்டுபிடிப்பாருங்க. அதுதாங்க எனக்கு ஒரு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. ஓகேப்பா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. வீட்டுல இருந்தாலும் த்ரீ தேர்ட்டி தான் எழுந்திருப்பேன். இங்க வந்து நைட்டு பூரா தூக்கமே இல்லை, ஒரு துளி கூட தூங்கவே இல்லை. So tired, so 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 much tired. ஆனா இன்னி நம்ம வந்து மம்மியூர் கோயிலுக்கு போனோம். நீ அது எவ்வளவு தூரம் இருக்குல்ல, கண்டிப்பா கிட்டக்க இருந்தா நடந்து போலாம். ரொம்ப தூரம்னா ஒரு ஆட்டோ புக் பண்ணி தான் போகணும்.
முக்கால் கிலோமீட்டர்.
முக்கால் கிலோமீட்டரா ஆட்டோல போயிருவேன் கண்டிப்பா.
நடராஜா பஸ்.
போயா அங்கிட்டு இன்னைக்கு நடந்து நடந்தே என் காலெல்லாம் ரொம்ப பெயினா இருக்குப்பா.
பேசிட்டு இருக்கும்போது ஐயா வாயா போயிருந்து.
அது ஒரு போல வந்திருக்கும், போல வாடா போடான்னு கூட வரும்.